அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு, அறிந்தும் அறியாமலும் நாம் செய்த காரியங்களினால் நமக்கு பாவங்கள் ஏற்படும். அந்த பாவங்களின் விளைவாக கர்ம வினைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்படிப்பட்ட அந்த கர்ம வினைகளின் அடிப்படையிலேயே நம்மளுடைய வாழ்க்கையும் அமையும். அதாவது ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஏழு பிறவிகள் இருக்கிறது என்று சொல்லுவாங்க. ஒவ்வொரு பிறவியிலும் நாம் செய்த பாவங்களின் அடிப்படையில் அடுத்த பிறவியில் நம்மளுடைய வாழ்வாதாரம் இருக்கும் என்றும் சொல்லப்படுது. இப்படி எந்த பிறவியில் எந்த பாவங்களை செய்தாலும் எப்பேற்பட்ட கர்ம வினைகள் இருந்தாலும் அதை நீக்கி ஓட வைப்பதற்கு நம்முடைய நம்மளுடைய காக்கும் தெய்வமான கலியுக தெய்வம் முருகப்பெருமானை எப்படி வழிபட வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க பதிவுக்குள்ளாடி போகலாம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் அவர்களோட கர்ம வினைகளும் கிரக தோஷங்களும் காரணமாக விளங்குகின்றன. அந்த வகையில கிரக தோஷங்களும் கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நிகழ்கிறது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய கர்ம வினைகளை நீக்குவதற்கு நாம் தெய்வத்திடம் சரணாகதி அடைவது என்பது ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் முருகப்பெருமானை நாம் எப்படி வழிபட வேண்டும் என்று பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை அன்று ஆறு மணிக்கு முன்பாகவே வந்து நம்ம அருகில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானையோடு வந்து முருகப்பெருமான் இருப்பார் இல்லையா, அந்த சமேத முருகப்பெருமான் கோவிலுக்கு நாம செல்லணும். அங்கு இருக்கும் முருகப்பெருமானுக்கு முன்பாக அகல நெய் தீபம் வந்து ஏற்றி வச்சுக்கணும். பிறகு அந்த தீபத்தை பார்த்தவாறு நம்ம அமர்ந்து ஓம் சரவண பவ, அதாவது ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நம்ம மனதுக்குள்ளேயே வந்துட்டு சொல்லணும். இந்த நெய் தீபமானது குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது வந்துட்டு எரியணும். அதாவது அந்த தீபத்தை பார்த்து நம்ம ஒரு மணி நேரமாவது நம்ம ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை வந்துட்டு சொல்லிட்டு அங்க வந்து உட்கார்ந்துருக்கணும். பின்பு எப்போதும் போல நம்ம சுவாமியை வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு போயிடலாம். வேறு எதையும் வந்து நம்ம செய்ய வேண்டியதோ அப்படிங்கிறது வந்து அவசியம் கிடையாதுங்க. இந்த முறையில வருடத்திற்கு இரண்டு முறை நம்ம இந்த வழிபாட்டை வந்து மேற்கொண்டு வந்தால் நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் நீக்குவதோடு மட்டும் அல்லாமல் நம்முடைய பண தேவைகளும் வந்துட்டு பூர்த்தி செய்வார் முருகப்பெருமான். ஆனாலும் இந்த மாதிரி அனைத்து முருகன் கோவில்களிலும் நேராக நாம தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்ய முடியாது, அதுக்கான வசதியும் வந்துட்டு இருக்காது என்பதற்காக இப்படி எந்த கோவிலில் இருக்க முடியுமோ அந்த கோவில்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லது. முருகனுக்கு நேராகத்தான் நம்ம தீபத்தை ஏற்றி வைத்து நாமும் அமர்ந்து வழிபட வேண்டும். வேறு எந்த ஒரு இடத்திலும் வந்து நம்ம தீபத்தை ஏற்றி வழிபடக்கூடாது. மேலும் அந்த ஒரு மணி நேரமும் நாம் ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை உரைத்து கொண்டே இருக்கணும். அவ்வாறு நாம் சொல்லும்போது தீபத்தை மட்டும்தான் பார்க்கணும், வேறு எதிலும் வந்து கவனம் செலுத்தக்கூடாது. மேலும் நாம் இந்த வழிபாட்டை செய்யும் போது தனிப்பட்ட வகையில் எந்தவித வேண்டுதலையும் நாம் வைக்க வேண்டிய வைக்க வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. இவ்வாறு நாம் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் நம்முடைய கர்ம வினைகள் முற்றிலுமாக குறைவதோடு மட்டுமல்லாமல் கர்ம வினைகளின் அடிப்படையில் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீக்கி இன்பமான வாழ்க்கையை வந்துட்டு நமக்கு அருள்வார் முருகப்பெருமான். இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு வந்து பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.